ஒரு ஊர்ல ஒரு பெரியவர் இருந்தாரு. அந்த ஊர்ல எந்த விழாவா இருந்தாலும் அவரை கூப்பிடுவாங்க, சந்தோஷமா வருவாரு. ஆனா என்னன்னா மைக் எடுத்து நிறைய பேசுவாரு. தன்னை பத்தி தன்னோட புகழை பத்தி பேசி தீர்த்துட்டு தான் கிளம்புவாரு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளியில இருந்து அவரை கூப்பிட்டு இருந்தாங்க விருந்தினரா. இவர் என்ன ஏதுன்னு டீடைல்ஸ் கேட்கல. உடனே நேரா சரி வரேன்னு ஒத்துக்கிட்டாரு. அந்த நாள்ல கரெக்டா போய் நின்னுட்டாரு. உடனே நான் வந்து இன்னொரு விழாவுக்கு போகணும், அதனால நான் பேசிட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு உடனே பள்ளியை சேர்ந்தவங்க, இல்லங்கய்யா உங்க கையால மாணவர்களுக்கெல்லாம் நீங்க ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், அதுக்கு பிறகு நீங்க பேசினா தான் சரியா இருக்கும், அது என்னன்னா அப்படின்னு சொல்ல வராங்க. இவர் டைமே கொடுக்கலையே, ஒரே அவசரம். இல்ல இல்ல நான் பேசிட்டு கிளம்பிடுறேன்னு மைக்க வாங்கி என்னமோ பேசுறாரு பேசுறாரு பேசிட்டே இருந்தாரு. யாருமே அசையில. இவருக்கு ஒரே கோவம். பேசி முடிச்சுட்டு இவர் கிளம்பும் போது கார்ல ஏறும்போது சொல்றாரு, என்ன பிள்ளைங்களை வளர்த்திருக்கீங்க, எவ்வளவு நல்ல விஷயம் நான் சொல்லியிருக்கேன், ஒருத்தர் கூட கை தட்டல, எனக்கு ரொம்ப வருத்தம் அப்படின்னு உடனே, ஐயா இந்த பிள்ளைங்கெல்லாம் காது கேட்க முடியாத வாய் பேச முடியாத பிள்ளைங்க, அதனாலதான் சொன்னோம் உங்க கையால நீங்க அந்த மெஷின் தான் அவங்களுக்கு குடுக்கறதா இருந்தீங்க, கொடுத்திருந்தீங்கன்னா அடுத்த 10 நிமிஷத்துல அவங்க அதை போட்டுட்டு இருந்தாங்கன்னா நீங்க என்னென்ன பேசுறீங்களோ அதெல்லாம் புரிஞ்சிருக்கும், கை தட்டிருப்பாங்க, நீங்க தான் ரொம்ப அவசரப்பட்டுட்டீங்க ஐயா அப்படின்னு உடனே தான் இவருக்கு புரிஞ்சுது. ஆக எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானம்ங்கிறது எல்லாருக்குமே தேவை. நாமளே பேசிக்கிட்டு இருக்க கூடாது, கொஞ்சம் அடுத்தவங்களையும் பேச விட்டாதான் சில நேரங்கள்ல நமக்கும் நல்லது, பல நேரங்கள்ல அடுத்தவங்களுக்கும் நல்லது. நல்லதே நடக்கும்.